இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா மேக்ஸிமம் நம்ம நெல்லுக்கு ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு ஒரு ஒரு வீடியோ ஃபுல்லாக போட்டோம். அடுத்தது இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெல் வந்து அறுவடை பண்ணுற ஸ்டேஜ் ஓரளவுக்கு வந்துடுச்சு. இன்னும் ஒரு பத்து நாள்லேருந்து பாஞ்சு நாளுக்குள்ளே விவசாயிகள் எல்லாம் அறுவடை ஒரு ஒருக்கு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுலேருந்து அறுவடை தான். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெல்லை வந்து எப்படி நெல் கொள்முதல் நிலையங்களை நம்ம நெல்லை நல்லா ரேட்டுக்கு விற்கலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம் விவசாயிகளே. ஏன்னா நமக்கு ஆன்லைன் புக்கிங் பண்ணுவது எப்படி அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெல் அறுவடை நம்ம இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டது இந்த நெல் அறுவடைக்காக தான். இந்த நெல் அறுவடை பண்ணுற நெல்லை நம்ம விற்பனை செஞ்சு லாபம் பெறணும் அப்படின்னா நம்ம தமிழக அரசு வந்து நெல் கொள்முதல் நிலையம் வந்து ஆரம்பிக்க இன்னும் ஆரம்பிக்கல. இன்னும் ஒரு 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 பத்து நாள் பதினஞ்சு நாளுக்குள்ளே இந்த நெல் கொள்முதல் நிலையங்கள் வந்து திறக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நெல் கொள்முதல் நிலையங்கள் நம்ம திறக்கும்போது நம்ம நெல்லை அறுவடை பண்ணும்போது நம்ம வந்து அதை ஆன்லைனில் புக் பண்ணிக்கணும். முன்பதிவு பண்ணால் தான் நமக்கு ஒரு டேட் வந்து நமக்கு குறுஞ்செய்தியாக வரும். அதை பற்றி நம்ம ஒரு விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவை போடுறோம். எப்படி ஆன்லைனில் நம்ம புக்கிங் பண்ணுறது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம வந்து முழுமையாக பார்க்கலாம். இப்போ அதுக்கு நம்ம வந்து கூகுள் பேஜை ஓப்பன் பண்ணி இதை நீங்கள் மொபைலில் கூட நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, T N C S C hyphen E D P C dot in அப்படின்னு கொடுத்து என்ட்ரு கொடுத்தீங்கன்னா இப்படி தான் வரும் உங்களுக்கு பேஜ். இதில் வந்து ரெண்டு இருக்கும், உழவர் உள்துறை உள்நுழை, துறை உள்நுழைன்னு இருக்கும். நம்ம வந்து உழவர் உள்நுழையில் வந்து மொபைல் நம்பர் கேட்கும். நம்மளோட மொபைல் நம்பரை கொடுத்து கடவு சொல்ல, அதான் ஓடிபி அது கேட்கும். அது வந்தோடனே அதை கொடுத்து என்ட்ரு பண்ணுனா லாகின் வரும். லாகின் பண்ணால் உழவர் பதிவுன்னு இருக்கும். அந்த உழவர் பதிவில் என்னென்ன பண்ணணுன்னா நம்மளோட ஆதார் எண் நம்மளோட ஆதார் எண்ணை அதில் பதிவு பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உழவர்களின் பெயர்னு இருக்கும். நம்ம பெயரை வந்து அதில் பதிவு பண்ணணும்.
அதேமாதிரி ஃபுல் டீட்டெயில் அதில். அதே மாதிரி நிலம் வந்து நம்மளோட சொந்த நிலமா இல்லை வந்து நம்ம லீஸுக்கு நடுறோமா, அந்த மாதிரி டீட்டெயிலை வந்து கேட்டிருக்கோம். அதுமாரி நம்ம நிலத்து எவ்வளோ நிலம் வந்து பரப்பளவு வந்து நம்ம நடுறோம், ஒரு ஒரு ஹெக்டேரா ரெண்டு ஹெக்டேரா அப்படி அது மாதிரி. அதுமாதிரி என்ன வகை நெல்லை வந்து நம்ம நடுறோம், சன்னமாக குண்டா, அந்த மாதிரி டீட்டெயிலாம் அதில் வந்து கேட்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட அட்ரஸ் டீட்டெயில் எல்லாமே அதில் கேட்கும். அதுமாரி நம்ம அறுவடை பண்ணுற நமக்கு எவ்வளோ மூட்டை, நம்ம நெல் வந்து எவ்வளோ மூட்டை ஆகும் அப்படின்ட்டு ஒரு தோராயமாக ஒரு கணக்கு அதில் கேட்டிருக்கோம். நம்ம எவ்வளோ எதிர்பார்க்குறோம் அப்படின்றது. அதேமாரி கொள்முதல் பண்ணுற டேட்டு, கொள்முதல் டேட்னால் நம்ம அறுவடை டேட்டு, அதில் நம்ம என்றைக்கு அறுவடை பண்ணுறோமோ அந்த டேட்டை அதில் வந்து நம்ம கொடுத்துடணும். அதை வச்சு அது வந்து நமக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணும். அறுவடை பண்ணுற டேட்டு கொடுக்கணும். அடுத்தது மொபைல் நம்பரும் அதில் எடுத்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட அட்ரஸ் டீட்டெயில் வந்து அதில் கேட்கும். நம்மளோட அட்ரஸ் டீட்டெயிலை வந்து அதில் வந்து ஃபுல் டீட்டெயிலை வந்து நம்ம கொடுத்துடணும். அதுக்கப்புறம் பதிவு பண்ணோன்னே அது நமக்கு எந்த அக்கௌண்ட்டில் பணம் வரணுன்றதோ அந்த பேங்க்கோட டீட்டெயில் வந்து அதில் வந்து என்ட்ரி பண்ணிடணும். இதெல்லாம் பண்ணி நம்ம வந்து கடைசியாக வந்து அக்செப்ட்னு கேட்கும். அந்த அக்செப்டில் வந்து நம்ம அக்செப்ட் கொடுத்துடணும். அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வில்லேஜ் விஏஓ இருக்காங்கள்ல, அவங்களுக்கு போயிடும். அவங்க அப்ரூவ்டு கொடுத்ததுக்கப்புறம் நமக்கு இது குறுஞ்செய்தியாக வரும். இதிலே வந்து படியோட அதில் வந்து சைடில் வந்து மாஸ்டர்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா எந்தெந்த நெல்லுக்கு எவ்வளோ ரேட்டு தராங்க அப்படின்ற டீட்டெயில் வந்து கிலோவுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்குறாங்க, எவ்வளோ கொடுக்குறாங்க, நெல்லின் விலை விவரமும் அதில் நம்ம பார்த்துக்கலாம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோவை பற்றி கருத்துக்கள் சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.